மதுராந்தகம் செய்யூர் வட்டத்தில் உள்ள காட்டு நாயக்கர் சமூகத்தினர் ஜாதி சான்றிதழ் கோரி மதுராந்தகம் வருவாய் தீர்வாயம் கூட்டத்தில் குடும்பத்தினருடன் மாவட்ட அலுவலரிடம் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் செய்யூர் இரு தாலுகாவில் சுமார் 500க்கும் மேற்பட்ட காட்டு நாயக்கன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக ஜாதி சான்றிதழ், காட்டு நாயக்கர் எஸ்டி பிரிவு சான்றிதழ் கோரி பலமுறை வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்திருந்தனர். ஆனால் மதுராந்தகம் செய்யூர் வட்டத்தில் மட்டும் இவர்களுக்கு எஸ்டி வகுப்பு சேர்ந்தவர் என ஜாதி சான்றிதழ் அளிக்க மறுத்து வந்த நிலையில் இம்மாவட்டத்தில் உள்ள மற்ற வட்டாரத்தில் எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர் என ஜாதி சான்றிதழ் வழங்கியுள்ளார். அதை காரணம் காட்டி இவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். வழக்கில் இவர்களுக்கு எஸ்டி இனத்தவர் என ஜாதி சான்றிதழ் அளிக்கலாம் என நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பே இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்திருந்த நிலையில் இதுவரையும் மதுராந்தகம் மற்றும் செய்யூர் வட்டாட்சியர்கள் ஜாதி சான்றிதழ் இன்று வரை வழங்கவில்லை என காட்டு நாயக்கன் வகுப்பை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் குழந்தைகளுடன் சென்று மதுராந்தகத்தில் நடைபெறும் வருவாய் தீர்வாயம் ஜமாபந்தி கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் நரேந்திரன் அவர்களிடம் மனு அளித்தனர்.
ஐயா
சொல்லியிருந்தா போய் செஞ்சுட்டு இருக்கேன்.
சொல்லுங்க ஐயா, யாருமே சொல்லல.
சொல்லியிருப்பாங்க, சொல்ல வேண்டியதானே.
சொன்னாங்கன்னா யாருமே இதுல சொல்லல.
நான் போர்டு பார்த்து 18 போர்டு போட்டிருந்தேன்.
சார் எல்லாமே ஜாதி சார், ஒரே கோரிக்கை தான் சார். எல்லா குழந்தைகளும் ஸ்கூல்ல சேர்க்கணும். ஆமா சார், எனக்கு கொடுத்தா ரிட்டர்ன் ஆயிருக்கு. ரிட்டர்ன் ஆயிருக்கு அந்த மனு ரிட்டர்ன்.
ஏன்பா இருப்பா, பள்ளிக்கூடத்து பசங்க
வாழ்வாதாரமே இல்லாம இருக்கிறாங்க யாருக்குமே. ஐயா, செங்கல்பட்டு மாவட்டத்துல 2 தாலுகாக்கு தராங்க ஐயா. செங்கல்பட்டு ஆர்டர் வாங்கி எனக்கு என் பசங்க எல்லாம் கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் என் பேர பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தச்சு பசங்க. பிள்ளைங்களை காப்பாத்துங்க ஐயா. மதுராந்தகம் ஐயா. விட்டுடா ஐயா, நீ கையை.
ஒரு நிமிஷம் அப்படி வாங்க சார், வாங்குற மாதிரி.
வாங்கி இங்க பாருங்க.